இல்லைன்னா மட்டும் உருப்பட்டுருவ பாரு.
டேய் புள்ளைகளா, அப்பன் பேச்ச கேளுங்கடா.
உய் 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 உய்.
இறங்குடா. பாக்குறே பாருங்க நாய். அறிவு என்ன சொத்த தானே தீர நீலாம்.
சரி பாப்பா, நான் வெளியே விளையாட போறேன்.
என்ன ஆட போற?
கிரிக்கெட்டுப்பா.
கிரிக்கெட்டா?
ஆ
சரி சரி, பசங்க கூட சேராம விளையாடணும்.
ஆ பா, சும்மா இருப்பேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விளையாட்டு வந்துடுறேன்ப்பா.
டேய், நீ விளையாட போறதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லடா. ஆனா உன் கூட உள்ளவன் பூரா எவனும் நல்லவன் கிடையாது. 50 பேரும் பீடி குடிக்கி, கஞ்சா குடிக்கி, சரக்கடிச்சு உருப்பிடாம திரியிறானோடா. ஆனா ஒண்ணு சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்க. அவங்க கூட நீ சேர்ற வரைக்கும்
நீ எந்த காலமும் உருப்பட முடியாதுடா. என்னைக்கு நீ அந்த சுப்பையா கூட சேர்ந்தையோ அன்னைக்கே எனக்கு தெரியும்டா.
உருப்பட முடியாதுடா.
அதுக்கு என்ன அம்பானி பசங்க கூட பழக முடியும்?
டேய், உன்னை அம்பானி பசங்களோட எல்லாம் பழக சொல்லல, அறிவான பசங்களோட சேர சொல்றேன். உசேன் போல்ட் மாதிரிலாம் உன்னை ஆக சொல்லல, உருப்படாத பசங்களோட சேராதுன்னு சொல்றேன். ஐயா அப்துல் கலாம் ஐயா மாதிரிலாம் உன்னை நான் ஆக சொல்லலப்பா, அவருடைய அறிவுரையாவது பின்பற்ற சொல்றேன். டேய், இன்னைக்கு உன்னை அவங்க கிரிக்கெட் விளையாட கூப்பிடுவானு,
நாளைக்கு உன்னை பீடி பிடிக்க சொல்லுவானுவ.
ஆமா, இவர் உத்தமரான சொல்றாரு. நீ உரிய ஊர்ல நுரையீரலே கிடையாது, நீ அறிவுரை வேற.
நான் எனக்கே அறிவுரை சொல்றியா நீ?
நீயும் அந்த சுப்பையாவும் சேர்ந்து பாலத்து கட்டையில கட்டைப்படி அடிச்சதெல்லாம் உனக்கு தப்பா தெரியல. நான் விளையாட போதுங்கிறதா உனக்கு தப்பா தெரியுதுல.
இதெல்லாம் உனக்கே வேண்டாம் சொன்னது.
அந்த பெட்டி கடை தான் சொன்னாரு.
அதான்டா, அன்னைக்கு நான் கூட சேர்ந்தனால தானே நீ இந்த நிலைமையில இருக்கேன். உங்களை போல சேலை தாயை போல புலன்னு வள்ளுவர் சும்மாவாடா சொன்னாரு.
அவன மாதிரிதான் அவன் பிள்ளையும் இருப்பான்.
அவர் மாதிரிதான்ப்பா அவரு புள்ள, உன்ன மாதிரி தானே உன் புள்ள.
நீ சொல்றத பார்த்தா எனக்கும் கொஞ்சம் சந்தேகமா தான்டா இருக்குது. வாத்தால பிடிக்கிறேன், செருப்பு கழட்டி அடிக்கிறேன்.
அப்ப எனக்கு பேட்டும் பந்து வாங்கி கொடு, நான் வீட்லயே இருக்கிறேன்.
வேணாம்ப்பா, வா வீட்டுக்குள்ள வாங்க. என்னப்பா என்னாச்சு என் தங்கத்துக்கு சொல்லு. என்ன அப்பா போயிட்டா பிரியாணி ரூபா இல்லை சாப்பாடு 500 ரூபா சொல்லு சொல்லு. என் தங்கத்துக்கு என்ன வேணும்? என்ன வேணும் அப்பா பண்றேன் சொல்லு சொல்லு. என்ன பண்ண?
பா விளையாட போறேன்ப்பா.
அதான்டா, என்னதான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சானா அது புத்தி எங்கேயோ. ஓ
பேட்டும் வந்து தானையா, இந்த மாசம் சம்பளம் வந்து அப்பா உனக்கு வாங்கி தரையா?
ஆமா, இதேதான் வருஷம் பூரா சொல்ற. என்னைக்காவது நான் கேட்டதை வாங்கி தந்திருக்கியா நீ? ஆமா, இதேதான் வருஷம் பூரா சொல்ற. என்னைக்காவது நான் கேட்டதை வாங்கி தந்திருக்கியா நீ?
அப்பா கிட்ட கொஞ்சம் காசு இல்லப்பா. காசு இருந்தா உனக்கு வாங்கி தராம இருப்பானாப்பா.
எந்த ஒரு பிள்ளையும் பிறக்கும் போதே கடன்காரனா பிறக்கிறது இல்லப்பா. உன்ன மாதிரி குடிகார அப்பனாலதான்ப்பா நாங்களாம் கடன்காரனா ஆகுறோம்.
நான் எனக்கு வேணும்னே வாப்பா குடிக்கிறேன், கொஞ்சம் மன கஷ்டம். டெய்லி ரெண்டு பெக் அடிக்கிறேன்.
மன கஷ்டம் உள்ளவங்க எதுக்கே கல்யாணம் பண்றீங்க, புள்ளைய பெக்குறீங்க? புள்ள ஆசைப்பட்டத கூட வாங்கி கொடுக்க முடியாது. இல்ல ஒரு அப்பனாயா? இல்ல இதுக்கே.
தம்பி
ஹலோ,
நான் தான்ப்பா உன் புள்ள பேசுறேன்.
ஓகே, விளையாட போறேன் போப்பா, உங்களை அப்புறம் பேசிக்கிறேன் போ. யாரா ஸ்னேகமானாடா?
அது யாருப்பா?
யாரு பிள்ளையா இருப்பான் அவன்? அது இது இது இல்லை இருக்காது. யாரா நீ? சுத்தவனா?
இது யாருப்பா?
இல்லை யாரா பிரியாமனா?
அட பிச்சைக்கார பயலே, உனக்கு கல்யாணமே ஆகல. எங்க அம்மா காயத்ரியை கல்யாணம் பண்ணியாடா.
அவனாடா நீ?
எதுக்குடா என்ன பெத்த?
என்னப்பா அப்பனை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம.
உனக்கு மரியாதை தான் முக்கியமா? வந்தானா செருப்பு பிஞ்சிரும்டா. உன் பாட்டுக்கு என்ன பெத்துட்டு போயிட்ட. இந்த உலகத்துல நல்லவனும் வாழ முடியல, கெட்டவனாவும் வாழ முடியல.
இங்க வாப்பா, நான் உன்னை வாழ வைக்கிறேன்.
எங்க அம்மா வாழ வச்சதை பத்தாதா உனக்கு? அவ்வளவுதான்டா மரியாதை. ஒழுங்கா 18 வருஷத்துக்கு பின்னாடி போய் எங்க அம்மாவை கல்யாணம் பண்ணாம ஓடி போயிரு.
மவனே, வாழ்க்கையில என்னைக்குமே பின்னாடி போக கூடாது மவனே.
வந்தனா வண்ட வண்டையே கேட்பான், மூடிட்டு சொல்றது கேளுடா.
ஏய், நான் என்ன மார்க்காண்டனி படத்துல வர மாய மிஷினாடா வச்சிருக்கேன்?
நீ மாய மிஷின் வச்சிருக்கியா, மயிர புடுங்குற மிஷின் வச்சிருக்கியா? சொல்றது கேளுடா சொங்கி பயலே.
எவ்வளவு கேவலமா வாழ்ந்தாலும் எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ படுத்துறானே. ஆ சரிப்பா சரிப்பா. ஐயோ, ஏற்கனவே சுவேதா மகளே சுத்தி அடிக்கிறா, பத்தாம் குறைக்கு இவன் வேற. பாரபட்சம் இல்லாம பெரிய அம்மாவை என் பொண்டாட்டிக்கிட்ட நான் என்ன பதில் சொல்லி தப்பிக்கன்னு தெரியலடா. அப்பா என் வாழ்க்கையில இப்படி விளையாடுற.
ஏண்டா நீ விளையாடிட்டு பழிய அவர் மேல போடுறியா?
ஏய், உன்னை நான் விளையாட போறேன் போலையா போடா. ஐயோ கேட்டு போனோம். சே இல்லை இல்லை, நம்ம அம்மா எனக்கு அந்த அளவுக்கு புத்தி இல்லை, கேட்டான்னு பிரச்சனை இல்லை.
வாடா மச்சான்.
போடாடே, உங்களோட சேர்ந்தா உருப்படாம போறனாமாடா. எங்க அப்பா நீ திட்டுறாருடா.
இல்ல நான் மட்டும் உருப்பட்டுருவ பாரு. அதை விட உங்க அப்பாண்ட காசு வாங்கிட்டியா?
அட ஏன்டா நீ வேற, கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டதுக்கே அத்தனை அடி விழுந்துதுடா. அப்புறமா கேட்கறேன்டா, இப்ப கேட்டா அடிச்சு பிரிச்சிருவான்டா.
ஒருவேளை உங்க அப்பா உனக்கு காசு தரலைனா
அதுக்கு தான் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குல்ல.
இன்னும் உங்க அப்பனை கொல்ல போறியா?
டேய், அவனுக்குண்டா காசுக்கு எங்கடா போறது? ஆனா காசு வாங்கிட்டானா கொண்டுடலாம். நம்ம காலேஜ் இருக்குல்ல, ஏன்டா உன் வாயில் நல்ல வார்த்தையா வராதாடா?
கொளுத்த போறியா?
காலேஜ்ல கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போறேன்னு சொல்லி ஒரு 2000 வாங்கலான்னு இருக்கேன், நீ என்ன சொல்ற?
சூப்பர் மாப்பிள்ள, பாண்டிச்சேரி புறம் தொண்டை வரையும் குடிக்கிறான்.
ஏண்டா முட்டா பையில தொண்டை வரை குடிச்சா வாந்தி தாண்டா எடுக்கணும்.
ஏய் வீட்டுல யாரா எல்லாம் வாடா.
யார் யா நீ?
உன் பையன் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லையா?
என்ன அவனா?
என் ரெண்டாவது மக பிள்ளை உன் பையன் சுத்துறாயா?
அவனாவது உன் புள்ள பின்னாடி சுத்துறான்னு சந்தோஷப்படியா? அதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காயா.
யோ, நான் என் புள்ள வாழ்க்கையை பத்தி பேசிட்டு இருக்கேன், உனக்கு என்ன நக்கலா தெரியுதா? உன் மயனை கூப்பிடு, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும்யா.
ஏய்
போச்சுடா மாப்பிள, எவனோ கொளுத்திட்டான்டா. எங்க வீட்டுல இன்னைக்கு தீபாவளி தான்டா, சோலி முடிஞ்சுதுடா.
வாடாங்க.
சொல்லுப்பா.
என்னடா இவர் புள்ள பின்னாடி சுத்துறியா?
இவரு புள்ள பின்னாடி சுத்தினதே இல்லப்பா.
என்னடா உன் புள்ள பின்னாடி சுத்தினது இல்லைங்கிறான்.
யோ என்ன அப்பனும் மகனும் சேர்ந்துட்டு எனக்கு என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்னடா உங்க அப்பா உனக்கு மாமா வேலை பாக்குறானா?
அவன் என்ன சொன்னான்னு கேட்டியா?
கேட்டேன்ப்பா.
என்ன சொன்னான்?
மாமான்ட்டான்ப்பா அவனைய.
எதுக்கு சொன்னான்?
பா, அவனை கேளுப்பா, அவன் தான்ப்பா சொன்னான்.
எதனால சொன்னான்?
தெரியலையேப்பா.
எல்லாம் உன்னால தானே சொன்னான்.
கண்டிப்பாப்பா.
உன்னை நான் பெக்காம இருந்திருந்தா சொல்லியிருப்பானா?
சொல்லியிருக்க மாட்டான்ப்பா.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
நீதான்ப்பா.
ஆமாண்டா, என்னோட
ஏய், அப்பனும் மகனும் சேர்ந்து என்ன ரகசியம் பேசுறீங்களா?
அப்பா பிள்ளைக்குள்ள 1000 இருக்கும். அதை கேட்க நீ யாரா? நீ யாரு?
என்னடா என் மேலேயே கை வைக்கிறியா? என்னங்கடா அப்பனும் மகனும் சேர்ந்து அடிக்கிறீங்களா? இருங்கடா, ஊர்ல ஆளை கூப்பிட்டு வந்து அடிக்கிறேன்டா.
ஏய், தொண்டாமுத்தூர், துடியலூர், டவுன் ஹாலு, காந்திபுரம், அன்னூர்ல இருந்து குன்னூர் வரைக்கும் என்னைய ஒருத்தனுக்கும் தெரியாது. எவனா குட்டி வந்தாலும் நின்னு அடி வாங்குவேன்.
வரேன்டா வரேன்.
எப்ப இருக்கான்டா, எத்தனை நேரத்தை கூட்டியிருந்தாலும் நின்னு வாங்குவான் அடி. பாப்பா போலாம். யாருக்கிட்ட?
ஆமா, யார் அந்த புள்ள?
இன்னும் நீ மறக்கல?
எப்படா மறப்பேன்?